புனித பிரான்சிஸ் அசிசியார் மறைசாட்சியாக மரிக்க விரும்பினார். ஆனால் கடவுளுடைய திட்டமும் வேறாக இருந்தது. ஏழ்மையிலும் சாதாரண வாழ்விலும் தன்னுடைய போதனையால் வாழ்வால் இயேசுவை வாழ்ந்து காண்பித்தார். குழந்தை இயேசுவினுடைய புனித தெரசால் மறைசாட்சியாக மரிக்க விரும்பினார். ஆனால் ஜெபத்திலும் அடைப்பட்ட மௌன வாழ்விலும் ஆழமான இயேசுவின் வழியிலே நடக்கக்கூடிய அன்பை சிறு வழியை உலகிற்கு காண்பிக்க கடவுள் அவரை பயன்படுத்தி கொண்டார். இன்றைய வாசகத்தில் இயேசு துன்பத்தையும் வேதனையும் பற்றி குறிப்பிடுகிறார். மறைசாட்சிய வாழ்வுக்கு அழைத்து செல்பவை அல்லது மறைசாட்சிய வாழ்வு எல்லாருக்கும் கிடைப்பதில்லை. இருந்தபோதிலும் இயேசுவின் வழியிலே நடப்பதற்காக துன்புறுத்தப்பட்டால் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக்குகிறார். இயேசுவின் மீது ஆழமான பற்று, அவருடைய வாழ்வுக்கும் வழிக்கும் சான்று பகரக்கூடிய வாழ்வு. அதிலே மன்னிப்பு இருக்க வேண்டும். கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு விருப்பம் இருக்க வேண்டும். உயிர் துறக்கக்கூட வாய்ப்பு வந்தால் கவலைப்படக்கூடாது. எதை பேசுவது எதை செய்வதென்றெல்லாம் புலம்பி தீர்க்காமல் கடவுள் காட்டுகின்ற வழியிலே நடந்து முற்றிலும் கடவுளுக்கான வாழ்வு வாழ்வதே மறைசாட்சிய வாழ்வு. அது இரத்தம் சிந்துவதிலும் இருக்கலாம் என்கிறார் இயேசு. இருந்தது, இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்விலே இயேசு நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார் என்பதை யோசித்து பார்த்து எல்லாவற்றிலும் கடவுளுக்கு முன்னுரிமை கொடுத்து மறைசாட்சிய வாழ்வுக்கு தயாராவோம். இறைவன் வாழ்த்து பெறுவாராக.